கடந்த மாதம் 22ஆம் தேதி ஜம்மு காஷ்மீரில் உள்ள பிரபல சுற்றுலா தலமான பஹல்காமில் பயங்கரவாதிகள் திடீர் தாக்குதல் நடத்தினர். கண்மூடித்தனமாக துப்பாக்கியால் சுட்டதில் 26 அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதல் சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இதனால் மத்திய அரசும் பயங்கரவாதிகளுக்கு நிச்சயம் பதிலடி கொடுக்கப்படும் என்று கூறியது. பிரதமர் Modi யும் காஷ்மீரில் அமைதி நிலவுவதை பயங்கரவாதிகள் விரும்பவில்லை. பஹல்காம் தாக்குதலுக்கு கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத பதிலடி நிச்சயம் வழங்கப்படும் என்று கூறியிருந்தார். மேலும் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு அளித்து வரும் பாகிஸ்தானுக்கு இந்த விவகாரத்தில் பாடம் புகட்ட வேண்டும் என்றும் அந்நாடு மீது பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை எடுத்தார். சிந்து நதி நீர் ஒப்பந்தம் ரத்து, பாகிஸ்தானியர்கள் வெளியேற்றம், இந்திய துறைமுகங்களுக்குள் பாகிஸ்தானிய கப்பல்கள் வர தடை என அடுத்தடுத்து பல்வேறு நடவடிக்கையினை மேற்கொண்டது. மேலும் இன்று நாடு முழுவதும் 259 இடங்களில் போர் ஒத்திகை நடைபெறும் என்றும் அறிவித்தது. இதனால் பாகிஸ்தான் மரண பீதியில் இருந்து வந்தது. இந்த நிலையில் பாகிஸ்தானை எதிர்பார்க்காத நேரத்தில் நேற்று நள்ளிரவு இந்தியா ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பாகிஸ்தானின் பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து இந்தியா இந்த ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. சரியாக 25 நிமிடத்தில் இந்த தாக்குதலை கனகச்சிதமாக இந்தியா செய்து முடித்தது. பொதுமக்கள் மீது ஏதும் தாக்குதல் நடத்தாமல் பயங்கரவாதிகளின் முகாம்களை மட்டுமே குறிவைத்து இந்தியா தாக்குதல் நடத்தியது. இந்த நிலையில் ஆபரேஷன் சிந்தூர் மூலம் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மீது இந்திய ராணுவம் நடத்திய தாக்குதலுக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் பாராட்டு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக விஜய் தமது எக்ஸ் வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் இந்திய ராணுவத்திற்கு ஒரு ராயல் சல்யூட் என குறிப்பிட்டுள்ளார். நடிகர் ரஜினிகாந்த் ஆபரேஷன் சிந்தூர் குறித்து எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவினை வெளியிட்டுள்ளார். அதில் போராளிகளின் சண்டை தொடங்கிவிட்டது, வந்த வேலை முடியும் வரை நிறுத்த வேண்டாம் என்று கூறியுள்ளார். அதோடு பிரதமர் நரேந்திர Modi யை டேக் செய்துள்ள அவர் ஒட்டுமொத்த நாடும் அவருடன் இருப்பதாக தெரிவித்திருக்கிறார். நடிகர் சிவகார்த்திகேயன் கடைசியாக அமரன் படத்தில் இந்திய ராணுவ அதிகாரியாக நடித்திருந்தார். காஷ்மீர் தீவிரவாத தாக்குதலில் உயிரிழந்த ராணுவ அதிகாரி மேஜர் முகுந்த் வரதராஜனின் கதையை மையமாக கொண்டு எடுக்கப்பட்ட படம்தான் அமரன். இந்த நிலையில் ஆபரேஷன் சிந்தூர் குறித்து இதுதான் இந்திய ராணுவத்தின் முகம் என்றும் அமரன் படத்தின் டயலாக்கை குறிப்பிட்டு ஜெய்ஹிந்த் என பதிவிட்டுள்ளார் சிவகார்த்திகேயன். ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலில் பாகிஸ்தானின் பயங்கரவாத முகாம்கள் தவிடு பொடியாக்கியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பாகிஸ்தானும் பதிலடி கொடுக்கும் என்று கூறியிருப்பதால் மேலும் பதற்றமான சூழல் உருவாகியுள்ளது. பரபரப்பான இந்த சூழலில்தான் இன்று நாடு முழுவதும் போர் ஒத்திகை நடைபெறுகிறது. அமெரிக்கா, ரஷ்யா என உலக நாடுகள் பலவும் இந்தியாவுக்கு ஆதரவாகவே உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.